அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாம் புனித மாதமாகிய ரஜப் மாதத்தினுடைய முதல் ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மகத்துவமான நாளில் நம்ம எல்லோருமே அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இந்த நாளில் அதிக அளவு நமது துஆக்களை கேட்கக்கூடியவங்களாகவும் இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாளை பயன்படுத்தி அதிக அளவில் துஆ கேளுங்க. அதுவும் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதத்தில் ஓதிய ஒரு இஸ்திக்ஃபார் இருக்குது. இந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் இன்றைக்கு சூரியன் மறைவதற்குள்ள நீங்கள் 100 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் எத்தனை தேவையை கேட்டாலும் வானவர்கள் காத்திருந்து அந்த அத்தனை தேவைகளையுமே அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேர்ப்பாங்களாமா. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள நீங்கள் இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை நீங்கள் 100 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களோட தேவைகளை எவ்வளவு இருந்தாலும் கேட்டுருங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறத எல்லாமே வானவர்கள் காத்திருந்து வாங்கிட்டு போவாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. இப்போது அந்த இஸ்திக்ஃபார் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரப்பிக்ஃபிர்லி வர்ஹமனி வதுப அலைய இன்னக அன்த தவ்வாபுல் கஃபூர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ரப்பே என்னை மன்னிப்பாயாக, இன்னும் என் மீது கிருபை காட்டுவாயாக. நிச்சயமாக உன்னை கொண்டே நான் நம்பிக்கை வைக்கிறேன். நீயே பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கிறாய். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த இஸ்திக்ஃபாரை யார் இன்றைக்கு ஓதுறாங்களோ அவங்களுக்காக வானவர்கள் காத்திருந்து துஆக்களை வாங்கிட்டு போய் அல்லாஹ்விடம் கொண்டு சேர்க்குறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை, இந்த சிறிய அமலை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கு இதற்காக வெறும் 5 நிமிடங்கள் செலவு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்கான ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பலனையும் இந்த வருடம் முழுவதும் நீங்கள் பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.